சார், ஹெர்னியா வந்துருச்சு, ஆபரேஷன் தான் பண்ணணுமா? தாங்க முடியாத வலி, சுருண்டு சுருண்டு படுறேன், செத்து போயிடலாம்னு தோணுதா? ஆபரேஷன் பண்ணிடுங்க. இல்ல ஓரளவுக்கு தாங்குற மாதிரி தான் இருக்கு, ரொம்ப வலி இல்ல, சில நேரங்கள்ல தான் வலி வருதுன்னா இப்ப சொல்ற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் 1, டைமுக்கு சாப்பிடுங்க, பசிக்கும் போது சாப்பிடுங்க, நல்லா மென்னு சாப்பிடுங்க, பாதி வயிறு மட்டும் சாப்பிடுங்க, சரிங்களா? வயிறு எப்பவுமே கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும். குடல் ஃப்ரீயா இருந்தா தான் ஹெர்னியாவை குணப்படுத்த முடியும். செகண்ட், நம்ம சின்ன சின்ன பயிற்சிகள் பண்ணுங்க. படுத்திருந்து காலை உயர்த்துறது, படுத்திருந்து காலில் ரைட் அண்ட் லெஃப்ட் பெடலிங் பண்றது, பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்றது, படுத்துக்கிறது தோப்பு கரணம் போடுற மாதிரி கொஞ்சம் வயிற்று தசைகளை சுருக்கி விரிக்கிறது, இது போன்ற பயிற்சிகள் வந்து பண்றது நல்லது. மலச்சிக்கல் வரக்கூடாதுன்னா இரவு உணவு 7:30 8 மணிக்கெல்லாம் கொஞ்சமா சாப்பிட்டா போதும். நைட் தூங்குறதுக்கு முன்பு திரிஃபலா, கடுக்காய், இதை பொடி ஏதாவது கொஞ்சமா சாப்பிட்டு அந்த குடலை கொஞ்சம் ஃப்ரீ பண்ண பாருங்க. எப்பவுமே வயிறு கொஞ்சம் கால்வாசியாவது காலியா தான் இருக்கணும். அதிகமான ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை, வெளியில உள்ள நிறைய ஸ்நாக்ஸ், இந்த மாதிரியான ஐட்டங்களை, மைதா சேர்ந்த, வெள்ளை சீனி சேர்ந்த, உடம்புக்கு அதிகமான ரசாயனங்கள் சேர்ந்த, ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த, கலரிங் ஏஜென்ட் சேர்ந்த பொருட்களை குறைச்சிக்கிட்டா நிச்சயமா ஹெர்னியாவில இருந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.